கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் விசேஷமான நாள். 50வது செய்தி, கிருபை ப்ராஃபட்டிக் வாய்ஸ் செய்திகள்ல 50வது செய்தியை கர்த்தர் பேசுவதற்கு கிருபை தந்திருக்கிறார். ரொம்ப விசேஷமான அபிஷேகம் நிறைந்த செய்தியாக இந்த நாளை நம்ம பேச போகிறோம், கேட்க போகிறோம். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். எப்பொழுதும் போல ஒரு அருமையான ஒரு பாடலை பாடி, ஒரு தீர்க்கதரிசன வெளிப்பாடின் பாடலை பாடி, ஆசீர்வாதத்தின் பாடலை பாடி நம்ம தொடங்க போறோம். எல்லாரும் என்ன சேர்ந்து பாடுவீங்களா? Thank you. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. காற்றையும் பார்க்கல, மழையையும் பார்க்கல, காற்றையும் பார்க்கல, மழையையும் பார்க்கல, ஆனாலும் என் வாய்க்கால நிரம்ப செய்வீங்க. என் குறைவின்றி நிறைவாக்கி வாழ செய்வீங்க. என்னை குறைவின்றி நிறைவாக்கி வாழ செய்வீங்க. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க.
அத்திமரம் துளிர்க்கல, திராட்சை செடி கனி தரல. அத்திமரம் துளிர்க்கல, திராட்சை செடி கனி தரல, ஆனாலும் என் சந்தோஷம் குறைந்து போகல. நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்து போகல, என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்து போகல. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. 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 ஆண்டவரே, இந்த செய்தி மூலியமாக நீங்க என்ன செய்ய நினைச்சிருக்கிறீங்களோ, என்ன ஆசீர்வாதங்களை ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்காக நீங்க திட்டமிட்டிருக்கிறீங்களோ, ஆண்டவே சேனல் மூலியமாக, ஆண்டவே சுவாமி ஸ்தோத்திரம், JCTV மூலியமாக, யூடியூப் மூலியமாக, இன்னும் ஆண்டவே சுவாமி எந்த விதத்துல இந்த செய்தி போய் சேருதோ அந்த மூலியமாக கர்த்தர் நீங்க பெரிய ஆசீர்வாதங்களை நிச்சயமாக செய்ய போறீங்க, நிச்சயமாக செய்ய போறீங்க அப்பா. அதுல எந்த மாற்றமும் கிடையல. ஆண்டவே காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும் சொன்ன அந்த வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும் சுவாமி, நிச்சயமாக நிறைவேறும் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இதனால் வரைக்கும் வறட்சி, இதனால் வரைக்கும் கஷ்டங்கள், இதனால் வரைக்கும் கவலைகள் நிரம்பின வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய போறதுக்காக, அற்புதத்தை செய்ய போறதுக்காக, சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க செய்ய போறதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எல்லாரும் சேர்ந்து அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். அப்படிதான் உங்க வாழ்க்கைய கர்த்தர் ஆண்டவே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா ஆசீர்வதிக்க போகிறார். எல்லா துதியும் கனம் மகிமையும் இயேசு ஒருவருக்கே செலுத்துகிறோம் சுவாமி. இந்த செய்தியை நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாள்ல விசேஷமான செய்தியை நம்ம கேட்க போறோம். எடுத்து நம்ம வாசிக்க போறோம். ஒரு 6 வசனத்தை தொடர்ச்சியா நம்ம வாசிக்க கேட்க போறோம். அதுக்கப்புறம் செய்திக்குள்ள கடந்து போக போறோம். ஹல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 1 முதல் 6 வரைக்கும் வாசிக்க போறாங்க. கவனமா நீங்களும் உங்க பைபிள் எடுத்து அவங்க வாசிக்கும் போது நீங்களும் தொடர்ச்சியாக அதை கேளுங்க. ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போமா?
6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள்.
அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக 3 கூடாரங்களை போடுவோம் என்றான். அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. சீஷர்கள் அதை கேட்டு முகங்குப்புற விழுந்து மிகவும் பயந்தார்கள்.
ஹல்லேலூயா. இந்த பகுதியை தான் கர்த்தர் இந்த 50வது செய்தியாக நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. 50ன்றது ஒரு விசேஷமான ஒரு காரியம். ஹல்லேலூயா. 50வது நாள்ல சீஷர்கள் காத்திருந்தாங்க. பெந்தெகோஸ்து நாளாக அந்த நாளிலே கர்த்தருடைய அபிஷேகம், வாக்கு பண்ணின வல்லமை, பிதாவானவருடைய கிஃப்ட் ஜனங்களுக்குள்ள அபிஷேகமாக வல்லமையாக கடந்து வந்துச்சு சொல்லி பார்க்கிறோம். அக்னியாக கடந்து வந்துச்சு சொல்லி பார்க்கிறோம். அதே போல நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாள்ல மறுரூப மலையின் அனுபவத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம், தியானிக்க போறோம். கர்த்தர் இந்த மறுரூப மலையின் அபிஷேகத்தை கர்த்தர் நம்ம மேல பேச போகிறார். ஹல்லேலூயா. இந்த வெளிச்சத்தை, இந்த பிரகாசத்தை நம்ம மேல பேச போகிறார். ஹல்லேலூயா. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா 3 நெருங்கின சீஷர்களை கர்த்தர் மறுரூப மலைக்கு கொண்டு போறதை நம்ம பார்க்கிறோம். எதுக்காக கொண்டு போனார்? ஆண்டவர் ஜெபிக்கிறதுக்காக கூட்டு கொண்டு போனார். ஹல்லேலூயா. ஜெபத்துக்காக அவங்க மலைக்கு மேல போறாங்க. அந்த சீஷர்களுக்கு ஆண்டவரோட எப்பொழுதுமே ஜெபிக்கிறது போல அந்த நாள்லயும் போறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு டிவைன் என்கவுண்டர், அப்படிப்பட்ட ஒரு காட்சி, அப்படிப்பட்ட ஒரு சத்தம், அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த 3 பேருக்கும் அந்த நாள் நடக்கும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஹல்லேலூயா. அதே போலதான் நம்மளும் அநேகர் இந்நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அநேகர் சொல்லுவாங்க, பிரதர் ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்க பிரதர், என் வாழ்க்கையில எந்த மாற்றமுமே இல்லை பிரதர், நான் ஜெபிக்கிற காரியங்கள் நடக்கவே மாட்டேங்குது பிரதர், அதனால சோர்வா இருக்கிறேன் பிரதர், எனக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க பிரதர்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜனங்களுக்கு தான் இந்த செய்தியை கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. இதனால் வரைக்கும் தொடர்ச்சியா நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எந்த மாற்றமுமே இல்லை, எந்த அடையாளத்தையும் நீங்க பார்க்கல, எந்த எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்க பார்க்கல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த நாள்ல அது ரொம்ப சீக்கிரமாக நீங்க அனுபவிக்க போறீங்க. மறுரூப மலையின் அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில சீக்கிரமாக உண்டாக போகுதுன்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தர் ஒரு ஊக்கப்படுத்துகிற, அனல் மூட்டி எழுப்புற ஒரு வார்த்தையாக இந்த நாள்ல பேசுறா நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா.
தியானிக்கும் போது யோசித்து பார்த்தேன், மலைக்கு மேல கடந்து போறாங்களாம். ஹல்லேலூயா. மலை மேலதான் இந்த மறுரூப மலையின் அனுபவங்கள் உண்டாச்சு, இந்த டிரான்ஸ்பிகரேஷன் உண்டாச்சு, மறுரூபம் ஆகிற அனுபவங்கள் உண்டாச்சு. அந்த காட்சியை அவங்க பார்க்கறாங்கன்னு சொல்லி நான் யோசித்து பார்க்கும் போது, ஏன் ஆண்டவரே உயர்ந்த மலை மேலே ஏறி போனார்கள்னு சொல்லி வாசிக்கிறோமே, ஏன் ஆண்டவரேன்னு சொல்லி யோசிக்கும் போது ஆண்டவர் மனசுல பேசினது தெரியுமா? ஹல்லேலூயா. மலை மேல ஏறி அவங்க ஜெபிக்க போறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு மனுஷனும் யாரெல்லாம் தொடர்ச்சியாக தினந்தோறும் ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சு ஆண்டவர் சொன்ன காரியமாக, ஆண்டவர் பாரப்படுத்தின காரியமாக காரியங்களை ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்களோ, நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிச்சு கொண்டே இருக்கும் போது ஒவ்வொரு நாளும் you are building your prayer life. Hallelujah. ஒவ்வொரு நாள் நீங்க ஜெபிக்கும் போது ஒரு கல்லானது வைக்கப்படுது, ஒரு செங்கலானது வைக்கப்படுது. உங்க வாழ்க்கையில நீங்க தினந்தோறும் ஜெபிக்க ஜெபிக்க கட்டடங்கள் எழும்புது. எப்படி ஒரு உயர்ந்த மலையை போல ஒரு பகுதி கர்த்தர் போய் ஜெபிக்கும் போது அந்த மறுரூப மலையின் அனுபவம் உண்டாச்சோ, அதே போல நீங்க படிப்படியா ஜெபிக்க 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 உங்க ஜெப கோபுரம் எழும்புது. ஒரு நாள்ல ஒரு நாள் ரொம்ப சீக்கிரமாக முன் குறிக்கப்பட்ட நாள்ல தியாகமா ஜெபிக்கிற உங்களுக்கும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜெபிக்கிற உங்களுக்கும், தொடர்ச்சியா ஜெபிக்கிற உங்களுக்கும் அதே அனுபவம் உண்டாகும் சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. ஜெபிக்கிற உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மறுரூப மலையின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கர்த்தர் வாஞ்சியா இருக்கிறாரு. அதை என்ஜாய் பண்ணுவதற்கு எவ்வளவு பேர் காத்திருக்கிறீங்க? நிச்சயமாக அநேகர் கையை உயர்த்ததை நான் பார்க்கிறேன் ஆவியில. ஹல்லேலூயா. நிச்சயமா ஜெபிக்கிற ஒவ்வொருத்தரும் இதை ஆசையா காத்துக்கிட்டு இருப்போம். ஆண்டவரே, பேதுருக்கும் யோவானுக்கும் யாக்கோபுக்கும் உண்டான அந்த மறுரூப மலையின் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கும் நடந்தா சந்தோஷமா இருக்குமேன்னு சொல்லி அநேகர் ஜெபித்து கொண்டிருப்பீங்க. இந்த 50வது செய்தி வாயிலாக கர்த்தர் சொல்றாரு, உங்க வாழ்க்கை நடக்க போகுது. ஹல்லேலூயா. அதுதான் அந்த நாளை தியானிக்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது, ரொம்ப வல்லமையா இருக்க போகுது. கவனமா கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். எடுத்து வாசிப்போம். முதலாவது குறிப்பு மத்தேயு 17:2 இருக்கிற காரியத்தை நம்ம குறித்து வாசிக்க போறோம். அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார், அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல் வெண்மையாய் இருந்தது. இயேசு கிறிஸ்துவுடைய வடிவமே ரூபமே மறுரூபம் ஆயிருச்சாம். ஹல்லேலூயா. He started shining bright. He started becoming radiant. அப்படிப்பட்ட ஒரு காட்சியை கண்களுக்கு முன்பதாக மூணு பேரும் பார்க்கிறாங்க. ஹல்லேலூயா. நான் அப்படி யோசித்து பார்க்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இப்படிப்பட்ட அனுபவங்களை கர்த்தர் உண்டாக்கி தர போறார். ஹல்லேலூயா. உங்களுடைய உள்ளார்ந்த மனுஷன் ஜெபிக்கும் போது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு வெளித்தோற்றமா தெரியாம இருக்கலாம். அந்த மறுரூப மலையில இயேசு கிறிஸ்துக்கு என்ன நடந்துச்சோ அதே போலதான் நீங்க ஒவ்வொரு நேரம் ஜெபிக்கும் போதும் உங்க வாழ்க்கையில உண்டாகுதுன்னு சொல்லி கர்த்தர் உங்களை ஊக்கப்படுத்த விரும்புறார். ஹல்லேலூயா. உங்க கண்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் எப்படி மறுரூபம் ஆனாரோ, எப்படி அவர் சூரியனை போல பிரகாசிச்சாரோ, அதே போல ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படிதான் பிரகாசித்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துறார். ஹல்லேலூயா. அந்த மறுரூப மலையின் அனுபவம் ஒவ்வொரு ஜெபிக்கிற ஒருத்தருடைய அனுபவமா இருக்குது. ஹல்லேலூயா. அந்த அனுபவம் உங்களுடைய வீட்டறைக்குள்ள நீங்க ஜெபிக்கும் போது நடக்கும். ஹல்லேலூயா. இதே போல நீங்க நடந்து போகும்போது ஜெபிக்கும் போது இருக்கும். நீங்க எங்கெங்கெல்லாம் நீங்க ஜெபம் பண்றீங்களோ அங்கெல்லாம் உங்க உள்ளார்ந்த மனுஷன் பிரகாசிக்கிறான்னு சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துற நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. எப்படி இயேசு கிறிஸ்து மறுரூபமாகிறத பிரகாசிக்கிறத சீஷர்கள் பார்த்தாங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஜெபிக்கிற ஜனங்களா இருக்கிறபடியினாலே ரொம்ப சீக்கிரமாக உங்க சுத்தி இருக்கிற ஜனங்கள், உங்களை அறியாத ஜனங்கள், உங்களை பார்க்கிற ஜனங்கள் உங்களை அப்படிதான் தரிசிக்க போறாங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பிரகாசம் உண்டாகிறத ஜனங்கள் வாய்ப்படையா சொல்றதை நீங்க கேட்க போறீங்க. பிரதர், நீங்க நிக்கும் போது ஏசப்பாவுடைய பிரகாசம் உங்க மேல தெரிஞ்சிச்சு பிரதர், உங்க முகமே பிரைட்டா இருக்கிறத நான் பார்த்தேன் பிரதர், உங்க வஸ்திரமே வெளிச்சமா இருக்கிறத நான் பார்த்தேன் பிரதர்ன்னு சொல்லி சாட்சி சொல்லுகிற அனுபவங்கள் ரொம்ப சீக்கிரமா உண்டாக போகுது. ஹல்லேலூயா. இப்ப நான் சொல்லும் போதே அநேகர் இந்த மாதிரி சாட்சிகளை நீங்க ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட சாட்சிகள் ரொம்ப சீக்கிரமா உண்டாக போகுது. ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்தினார். மறுரூப மலையில எப்படி இயேசு கிறிஸ்து பிரகாசமானாரோ அதே போலதான் சீனாய் மலை மேல மோசே கடந்து போய் திரும்பும் போது அவரோட முகம் பிரகாசமா இருந்துன்னு சொல்லி ஜனங்களாம் பார்த்து பயந்தார்களாம். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், வெளி தோற்றமா நம்மளுக்கு அந்த பிரகாசம் ஜனங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நம்மளோட ஆவிக்குரிய மனுஷன் ஜெபிக்கிறபடியினாலே நம்மளோட இன்னர் மேன் பிரகாசமா இருக்கிறத வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளுக்கு, துரைத்தனங்களுக்கு, அதிகாரங்களுக்கு, சாத்தானுடைய கிரியைகளுக்கு தெளிவா தெரியும். ஹல்லேலூயா. எப்படி மோசேயை பார்த்து ஜனங்கள் பயந்தார்களோ அப்படியாக உங்க ஜெபிக்கிற அபிஷேகம் உள்ள உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரகாசத்தை பார்த்து பிசாசுகளாம் நடுநடுங்கி பின்மாற்றம் அடைந்து போகும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த காலங்கள்ல மோசே முகமூடி போட்டுட்டு தான் அலைஞ்சாராம். காரணம் அவ்வளவு பிரைட்டா இருந்தாரு. நான் விசுவாசிக்கிறேன், இந்த காலங்களில் நீங்க முகமூடி போட போறது கிடையாது. உங்களை பார்க்கும் போது பிசாசு பயந்து முகமூடி போட்டு அவன் ஒளிந்து ஓடி போயிருவான்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இந்த மறுரூப மலையின் அனுபவங்கள் ஒவ்வொரு ஜெபிக்கிற மனுஷனுக்கும் கர்த்தர் கொடுக்கறத நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. நீங்களும் இயேசுவை போல சூரியனை போல வெளிச்சமாக தான் இருப்பீங்க. ஹல்லேலூயா. உங்களோட வஸ்திரம் பிரகாசிக்க தான் செய்யும். ஹல்லேலூயா. நீங்களும் ஜெபிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் ஆண்டவர் சிங்காசனம் முன்பதாக போய் நிற்கும் போது நீங்களும் மறுரூபமாகிறீங்கன்றத கர்த்தர் அடையாளப்படுத்தி காமிக்கிறத நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். சந்தோஷமா? சந்தோஷமா?
எந்த காரணத்தை கூட யோசித்து கூட பாத்துறாதீங்க. நம்ம ஜெபிக்கிறது வேஸ்ட்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. இப்படிப்பட்ட ஆவிக்குரிய வெளிப்பாடுகளும் இப்படிப்பட்ட ஆவிக்குரிய அனுபவங்களும் நடந்துகிட்டு இருக்குது உங்க வாழ்க்கையில. ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். அடுத்த காரியமாக எடுத்து வாசிப்போம். அடுத்த வசனம் மத்தேயு 17:3 வாசிக்க கேட்போமா? அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். ஹல்லேலூயா. இந்த பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. ஸ்தோத்திரம். எலியாவும் மோசேயும் ஏசப்பாவோட நின்று பேசுறது போல அவங்க பார்த்தாங்க, சீஷர்கள் பார்த்தாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நான் யோசித்து பார்த்தேன், என்ன பேசுனாங்கன்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்குது. ஆண்டவருடைய மரணத்தை குறித்து அவங்க பேசினாங்க, சிலுவையை குறித்து அவங்க பேசினாங்க சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நான் யோசித்து பார்க்கிறேன், சிலுவை பிசாச முறியடிக்கிற ஒரு காரியமாக டிவைன் பிளானா இருந்துச்சு. ஸ்தோத்திரம். அதே போல எலியாவையும் மோசையும் அடையாளப்படுத்தினதுக்கு நான் ஒரு காரியத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன காரியத்தை புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த கடைசி காலங்கள்ல ஜெபிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப தேவை. ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் மறுரூப மலையின் அபிஷேகம் அவங்க நிரப்பி இருக்கிறத நான் விசுவாசிக்கிறேன். அவங்க ஒவ்வொருத்தரும் பிரகாசிச்சு கொண்டு இருக்கிறாங்க நான் விசுவாசிக்கிறேன். என்ன காரணத்துக்காக அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, மோசேக்கு விரோதமாக எழும்பின பார்வோனின் ஆவியையும் எலியாவுக்கு விரோதமாக எழும்பின ஆகாபும் யேசபேலின் ஆவியும் இந்த கடைசி காலங்களில் ஜனங்களை எதிர்க்க போகுது. அதான் கடைசி காலத்தின் பெரிய பலவான்களாக வெளிப்பட போகுது. அந்த பலவான்களை முறியடிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட ஜெப அபிஷேகம் உடைய ஜனங்கள், மறுரூப மலையின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்ட ஜனங்கள் தான் அப்படிப்பட்ட பார்வோனின் ஆவியையும் யேசபேல் ஆகாபோடைய ஆவியும் மேற்கொள்ள முடியும்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. எப்படி இயேசு கிறிஸ்து சிலுவையில வெற்றி சிறந்தாரோ, பிசாசின் மேல வெற்றி சிறந்தாரோ, அதே போல அவரை ஃபாலோ பண்ற அவருக்கு சீஷர்களா இருக்கிற உங்களையும் என்னையும் மறுரூப மலையின் அபிஷேகத்தால் நிரப்பி பார்வோனின் ஆவியும் யேசபேல் ஆகாபோட ஆவியும் முறியடிப்பதற்காக நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய வெளிப்பாடு பார்த்தீங்களா? இந்த கடைசி காலங்கள்ல அப்படிப்பட்ட துஷ்ட ஆவிகளை மேற்கொள்ள போறது கர்த்தர் யாரோ கொண்டு கிடையாது, உங்களை கொண்டு, ஜெபிக்கிற உங்களை கொண்டு, என்ன கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. அதனாலதான் மறுரூப மலையின் அனுபவங்கள் ரொம்ப முக்கியம். ஜெபிக்கிற அனுபவங்கள் ரொம்ப முக்கியம். நீங்க ஜெபிக்கிறது எந்த காரணத்தை கொண்டு வேஸ்டா போகவே போகாது. இப்படிப்பட்ட பார்வோனின் கிரியையில மூழ்கடிப்பதற்காக கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். யேசபேலையும் ஆகாபையும் அழித்து போடுவதற்காக கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கடைசி காலங்களில் மோசேக்கு எப்படி ஜெயம் கர்த்தர் பழைய ஏற்பாடுல கொடுத்தாரோ, எலியாவின் வார்த்தைக்கு இணங்க யேசபேலையும் ஆகாபையும் எப்படி கர்த்தர் அழித்து போட்டாரோ, அதே போல ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மூலியமாக கர்த்தர் அதே அழிவை அந்த ஆவிகளுக்கு கர்த்தர் உண்டாக்கி தர போறார் நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம்.
இனிமே எந்த காரணத்தை கூட பிசாசை பார்த்து, எதிர்ப்பை பார்த்து, பிரச்சனையை பார்த்து நீங்க பின்மாற்றம் அடைஞ்சு போகவே கூடாது. அல்லேலூயா. உங்களை இந்த மாதிரி ஆவிகள் எதிர்க்குதுன்னு சொல்லி மறந்துடவே மறந்துடாதீங்க. அதை எதிர்க்கிற ஆவிகளை மேற்கொள்ளுகிற அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்குது. அந்த ஜப அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்குது. அந்த மறுரூப மலையின் அபிஷேகம் பிரகாசமும் உங்களுக்குள்ள இருக்குதுன்னு சொல்லி கர்த்தர் உங்களை ஊக்கப்படுத்த விரும்புகிறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். சந்தோஷமா? மூணாவது காரியத்தை நீங்க கேட்டே ஆகணும். இது ரொம்ப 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 முக்கியமான காரியம். ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் இந்த வெளிப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமா கேட்பீங்களா? மூணாவது காரியத்தை எடுத்து வாசிப்போம். மத்தேயு 17:5 வசனம்.
அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
இப்பதான் ரொம்ப முக்கியமா கவனிக்க போறீங்க. அல்லேலூயா. இந்த வசனத்துல இதோ ஒளி உள்ள ஒரு மேகம் அவர் மேல் நிழலிட்டது. யாரு மேல நிழலிட்டது? ஜெபிக்க வந்த ஏசப்பா மேல நிழலிட்டதுன்னு சொல்லி வாசிக்கிறோம். அல்லேலூயா. இதை நான் தியானிச்சுக்கிட்டு இருக்கும் போது கர்த்தர் என்ன தெரியுமா காமிச்சாரு? ஸ்தோத்திரம். இந்த ஒளி உள்ள மேகம் மூடுவதை எப்படி கர்த்தர் அடையாளப்படுத்தினாருன்னா, ஆண்டவருடைய கரம் தன்னோட மகனை அரவணைத்ததா கர்த்தர் அடையாளப்படுத்தி காமிச்சார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற உங்க மேல கர்த்தருடைய கரம், அரவணைக்கிற கரம் கடந்து வருது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். கடந்து வந்து சும்மா கிடையாது. ஆண்டோட வார்த்தை உண்டாகுது. இவன் நேசகுமாரன், இவன் மேல் நான் பிரியமா இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டோட வார்த்தை வருவதை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. இதுக்கு மேல ஜெபிக்கிறவனுக்கு என்னங்க அங்கீகாரம் வேணும்? இயேசுவின் நாமத்தினாலே நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஒளியின் மேகம் வருவது போல ஆண்டவருடைய ஒளியின் மேகம், ஒளியின் கரம் நம்ம மேல வந்து நம்மளை அணைக்கிறதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. அணைத்து அவர் சொல்றாரு, இந்த பிள்ளை மேல நான் பிரியமா இருக்கிறேன். காரணம் என்னன்னா, நான் சொன்ன காரியத்துக்காக அவன் ஜெபிக்கிறான், பாரத்தோட ஜெபிக்கிறான், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம ஜெபிக்கிறான். அவன் செய்யறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவன் நேசகுமாரனா இருக்கிறான். ஏன்னா என் பாரத்தை, என் சிலுவையை அவன் சுமக்கிறான்னு சொல்லி கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்வதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்பதுதான் ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் வாஞ்ச. நான் யோசித்து பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மள பிதாவானவர் தன்னை அரவணைச்சது போல நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்துல வீட்டில் இருக்கிற தேவாய தேவன் நம்மளை அரவணைத்துக் கொள்கிறார். ஹல்லேலூயா. இவன் நேசகுமாரன் சொல்லி ஆண்டவர் உங்களையும் என்னையும் பேர் சொல்லி அழைக்கிறதா நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் காரியத்தை ஞாபகப்படுத்தினார்.
யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்கள கர்த்தர் அணைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு இன்னொரு காரியம் ஞாபகம் வந்துச்சு. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்க கேட்போமா? மத்தேயு 25:21. நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேலே உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானனுடைய, அதாவது அப்பாவுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்பார். ஹல்லேலூயா. யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ ஆண்டோடைய கரம் ஜெபிக்கும் போது மட்டும் உங்களை அரவணைக்க போறது கிடையாது. நம்ம கடமையெல்லாம் முடிச்சுட்டு பரலோகத்தின் வாசல்ல போய் நிற்கும் போது அதே கரம் ஓடி வந்து உங்களை அணைத்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்லுவோம். என்ன வார்த்தை சொல்லுவார் தெரியுமா? ஹல்லேலூயா. உன் எஜமானுடைய, உன் அப்பாவுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையா நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். இதுதான் ஜெபிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் கர்த்தர் கொடுக்கிற அங்கீகாரம். ஹல்லேலூயா. இந்த கடைசி காலத்துல இந்த மறுரூப மலையின் அனுபவங்களை ஒவ்வொரு ஜெப வாரியர் மேலேயும் கர்த்தர் பேச விரும்புகிறார். ஹல்லேலூயா. எந்த காரணத்தை கொண்டும் பாபேல் கோபுரம் அறகுறையா நின்றது போல உங்களோட ஜெப கோபுரத்தை அறகுறையா நிப்பாட்டுவதற்கு பிசாசுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. நீங்க பாட்டு கட்டிக்கிட்டே இருங்க. ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த மிகப்பெரிய அனுபவம் உங்க வாழ்க்கையில உண்டாகும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நேரமும் ஜெபிக்கும் போது, ஒவ்வொரு நேரமும் நீங்க ஆராதிக்கும் போது, ஒவ்வொரு நேரமும் துதிக்கும் போது ஆண்டவருடைய அபிஷேகம் வெண்மேகம் உங்க அறைக்குள்ள கடந்து வருவதை நீங்க நிச்சயமாக பார்ப்பீங்க, அனுபவிப்பீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சந்தோஷமா கண்களை மூடி பாடலை பாடி அப்படி நிறைவு செய்வோமா? கர்த்தர் உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளை கர்த்தர் பேசியிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மறுரூபமாகிற அனுபவம், பிரகாசிக்கிற அனுபவத்தை இந்த நாள்ல பார்த்தோம். யேசபேலும் ஆகாபும் அதே போல பார்வோனுடைய ஆவிகளை வீழ்த்தாட்டுவதற்கு கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி பார்த்தோம். அதே போல கர்த்தருடைய அரவணைக்கும் கரம், கர்த்தருடைய வார்த்தை, என் நேசகுமாரன் இவன் மேல் நான் பிரியமா இருக்கிறேன்னு சொல்லுகிற அந்த வார்த்தையை கர்த்தர் நம்ம மேல பேசுறதை நம்ம கேட்டோம். ஹல்லேலூயா. இந்த நிச்சயத்தோட ரொம்ப ரொம்ப சீக்கிரமா கர்த்தர் வரப்போகிறார். மேகங்கள் மேல வரப்போகிறார். அவர் வர்றதுக்கு முன்பதாக நம்ம செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் நம்ம நேர்த்தியாக செய்து முடிப்பதற்கு இந்த மறுரூப மலையின் அபிஷேகத்தை, இந்த வல்லமையை கர்த்தர் இந்த நாள்ல ஒவ்வொருத்தர் மேலேயும் பேசியிருக்கிறார் நான் விசுவாசிக்கிறேன். ஜீசஸ். இந்த பாடலை பாடுவீங்களா? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் வாழ்வில் தடையின்றி செய்து முடிப்பவர். நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. நீங்க செய்ய நினைச்சத நிச்சயம் செய்து முடிப்பீங்க. நீங்க செய்ய நினைச்சத.
எங்களை கொண்டு நிச்சயம் செய்து முடிப்பீங்க. ஆண்டவரே, அருமையான வெளிப்பாடை கத்த கொடுத்ததுக்காக நன்றி. ஜெபிக்கிற ஒவ்வொருத்தரையும், சோர்வா இருக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு வீரர்களையும் கத்ததுனால ஊக்கப்படுத்தினதுக்காக, இந்த வார்த்தை கொண்டு ஊக்கப்படுத்தினதுக்காக நன்றி ஆண்டவரே. எனக்கும் இந்த செய்தி ஆசீர்வாதம் வந்ததுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, நீங்க எப்பொழுதுமே மகிமைப்படணும் சுவாமி. உம்முடைய அபிஷேகத்துக்காக நாங்க எப்பொழுதுமே காத்திருக்கிறோம், வாஞ்சையா இருக்கிறோம் சுவாமி. மானானது நீருடைய வாஞ்சித்து கதறுவது போல இந்த அனுபவங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் சுவாமி. எங்க வாழ்க்கையில் இந்த நாள்ல நீங்க அதை கட்டவிழ்த்ததுக்காக தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமை. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம், நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க நல்ல பிதாவே. Praise the Lord. அநேக ஆலயங்களுக்கு நாங்கள் கடந்து போய் ஊழியம் செய்கிறோம். உங்க சபைக்கு நாங்கள் வந்து உங்க கூடுகைக்கு வந்து நாங்கள் ஊழியம் செய்யணும் நீங்க வாஞ்சை கொண்டீங்கன்னா, ஆசைப்பட்டீங்கன்னா ஜெபம் பண்ணி எங்களை அழைங்க. கர்த்தர் நிச்சயமாக நம்மளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சந்தோஷமா இருங்க. God bless you. Jesus bless you.